எனக்கு அதிகமான வாக்களித்த கிராமம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுலே சட்டமன்ற சேர்ந்ததே இந்த கிராமம் அதிகமான வாக்குகளை எனக்கு அளித்தீர்கள் ஆகவே இந்த முறை மீண்டும் போட்டிருந்தார் யாருக்கா உங்களோட வாக்குகளை எனக்கு மாற்றம் சின்னத்தில் வெற்றி பெற விஷயமாறு உங்கள் பொறுப்பானங்களை வழங்கி விரும்பி கேட்டுக்கொள்ளேன் நன்றி நன்றி தவறு தவறு அந்த பெரியவர்களுக்கு தாய்மார்களே அப்படி பெரிய சகோதர சோகங்களை

இரண்டாயிரம் பேர் இருக்கலாக்கா இங்க இருக்கக்கூடிய நம்முடைய தாய்மார் சொல்றாங்க இரண்டாயிரம் பேரை பத்தி மாதிரி அடைத்து வச்சிருக்கிறாங்கண்ணா ஏன்னா நம்முடைய வேட்பாளரை பார்க்க கூடாது மருத்துவரை அவருடைய கொள்கை பற்றி அவர்களுக்கு தெரியப்படுத்த கூடாது ஆமா கல்யாணத்துல சீப்பொழிச்சு வச்சா கல்யாணம் நின்றுமா கல்யாணத்துல சீப்பொழிச்சு வச்சாலும் கல்யாணம் நிற்காதுங்க அந்த கல்யாணம் நடக்கும் ஈரோடு இறை தேர்தல் போது தாய்மார் சொல்றாங்க என்ன பத்தியை அடைச்சு வச்சா கூட பரவாயில்ல அடைச்சு வச்சு உதயநிதி ஸ்டாலின் படத்தை போட்டு விட்டாங்களே அதை பார்த்து சொல்லுங்க அன்பு பெரியவர்களே தாய்மார்களே இதற்கெல்லாம் நாம் பயப்பட போவது கிடையாது நம்முடைய வேட்பாளர் இந்த மண்ணினுடைய மைந்தன் விவசாய குடும்பத்தில் பிறந்த ஒரு எளிமைக்கு சொந்தக்காரர் இரண்டாயிரத்தி பதினாறுல நீங்கள் எல்லாரும் இதே நம்முடைய வெற்றி வேட்பாளருக்கு அன்னைக்கு பதினாறுல எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே நாற்பத்தி இரண்டாயிரம் வாக்குகள் கொடுத்தேன் நாற்பத்தி இரண்டாயிரம் வாக்கு மாற்றம் முன்னேற்றம் வர வேண்டும் என்பதற்காக இரண்டாயிரத்தி பதினாறுல அண்ணன் அன்புமொழியோடு இந்த கிராமமே முழுமையாக அன்னையூரே சேர்ந்து நின்றேன் அதனால தான் நம்முடைய வெற்றி வேட்பாளர் பேசும் பொழுது இவர்களுக்கு அதிகமாக இரண்டாயிரத்தி பதினாறுல வாக்களித்த உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுட்டு அப்புறம் மறுபடியும் எனக்கு ஓட்டு போடுங்க என்று தன்னுடைய நன்றி கடமை செலுத்தி இருக்கிறார் அருமை பெரியவர்களே தாய்மார்களே சாதாரண ஒரு தேர்தல் தமிழகத்திலே ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதி விக்கிரவாண்டியில மட்டுமே இடைத்தேர்தல் நடந்தாலும் கூட சட்டமன்ற மக்களும் இங்கே விக்கிரவாண்டி மக்கள் என்ன தீர்ப்பு கொடுக்க போறார் ஜூலை பத்தாம் தேதி எப்படிப்பட்ட தீர்ப்பு விக்கிரவாண்டியிலே மக்கள் எழுந்திருக்கின்றார் கள்ளச்சாராய சாவுக்கு பதிலடியாக விக்கிரவாண்டியிலே உங்களுடைய வாக்கு இருக்குமா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு லஞ்ச ஊழல் பெருத்து போய் இருக்கிறது மக்கள் தங்களுடைய வேலைக்கேற்ற ஊதியமோ திமுக ஆட்சி காலத்தில் இல்லை அதற்கு முடிவுரை விக்கிரவாண்டி மக்கள் நிறுவார்களா இதையெல்லாம் மக்கள் எதிர்பார்த்து காத்துக்கொண்டிருக்கின்றார் காலையிலிருந்து உங்களுடைய உற்சாகத்தை எல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு பெரிய மௌன புரட்சி விக்கிரவாண்டியில் நடந்து கொண்டிருக்கிறது மக்கள் அமைதியா இருக்கிறார் திராவிட முன்னேற்ற கழகத்தோட அட்டவணையத்தை பார்த்துக்கிட்டு கம்மன் இருக்கிறார் எங்க பார்த்தாலும் பாருங்க திருநெல்வேலியினுடைய கார் சுத்திட்டு இருக்கு திருநெல்வேலி காருக்கு விக்கிரவாண்டியில் என்ன வேலை கேட்ட இல்ல பிரியாணி கொடுக்கறக்கும் கோட்டர் பாட்டில் கொடுக்கறக்கும் பத்து தெரு இன்சார்ஜ் கொடுத்திருக்கிறாங்க திமுக அதனால சுத்திட்டு இருக்காங்க எங்கே பார்த்தாலும் கூட வெளியூர் ஆட்களை கொண்டு வந்து இரண்டு கிராமம் இரண்டு தெருவுக்கு அவங்கள போய் சாயந்தரம் மூணு ஆனா ஒரு ஒரு பிரியாணி கொடுத்துருக்கு எழுபது ஆண்டுகளாக அதை செய்து செய்துதான் விழுப்புரம் மாவட்டத்திற்கு இரண்டு அமைச்சர்கள் இருந்தும் கூட தமிழகத்தினுடைய கடைசியில் இருந்து நான்காவது பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய மாவட்டமாக விழுப்புரம் இருக்கிறது நாம கடைசியில் இருந்து நான்காவது அரியலூர் தேனி விழுப்புரம் கடைசியில் இருந்து நாம நான்காவது நாம மனித வளர்ச்சி குறியீடு புள்ளி ஐந்து மனித வளர்ச்சி குறியீடு ரொம்ப மோசமா இருக்கு ஆனா விழுப்புரத்துக்கு ரெண்டு அமைச்சர் ரெண்டு அமைச்சர் ஒருத்தர் பொன்முடி ஒருத்தர் செஞ்சி மஸ்தான் ரெண்டு அமைச்சர்னால எந்த பிரயோஜனமும் இல்லை செஞ்சி மஸ்தான் மூன்று வருஷத்துல செஞ்ச சாதனை என்னன்னா போன ஆண்டு கள்ளச்சாராயம் காட்சி வித்தது செஞ்சி மஸ்தானுடைய கைத்தடி மருவூர் ராஜா இன்னைக்கு ஜெயில இருக்கா அவரு செஞ்சி மஸ்தான் அமைச்சருடைய கைத்தடி அது பரிசுன்னா ஒரு வருஷம் பொறுத்து பொறுத்து பார்த்து இந்த தேர்தலுக்கு முன்பு மாவட்ட செயலாளர் பதவியை சுத்திக்கொண்டிருக்கிறார் இன்னொரு பக்கம் அண்ணன் பொன்முடியவர் தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் உங்களை வந்து பார்ப்பார் தேர்தல் முடிந்தவுடன் தாய்மார்களையோ சகோதரிகளையோ பார்த்தா இல்லை ஓசி தேர்தலில் தான் போறேன் ஓசி தான் இவர்கள் இருவரும் இந்த சாதனையை தவிர வேறு எதுவுமே செய்யவில்லை இரண்டு அமைச்சர்கள் இருக்கக்கூடிய மாவட்டம் ஒரு பின்தங்கிய மாவட்டம் மக்கள் இப்படிப்பட்ட கடினமாக உழைக்கக்கூடிய மக்கள் இருக்கிறார் விழுப்புரத்தை சார்ந்தவர்கள் தமிழ்நாடு முழுவதும் வேலை செய்கிறார் மிக கடுமையான நேர்மையான மக்கள் இருக்கக்கூடிய விழுப்புரத்திற்கு நல்ல ஒரு மக்கள் பிரதிநிதி கிடைக்காத காரணத்தினால வளர்ச்சி இல்லாமல் விழுப்புரம் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது நந்தன் கால்வாய் வரும் பொழுது பார்த்தேன் பசுமையா இருக்கேன் கொஞ்சோண்டு மட்டும் கால்வாயுங்க ஏ ஜி தமிழகத்தினுடைய வேளாண் துறை அமைச்சராக இருந்த பொழுது அவர் கொண்டு வந்தது அவருக்கு நன்றி கடனாக சிலையில எனக்கு ஏஜி கோவிந்தசாமி சாமி ஐயாவுடைய மகன் அண்ணன் ஏ ஜி சம்பத் அண்ணன் வண்டியில் இருக்கிறார் எனக்கு நம்முடைய கட்சியினுடைய மூத்த தலைவராக இருந்து அண்ணன் அன்புமணி அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக களத்திலே முழுமையாக அண்ணன் ஏ ஜி சம்பத் அவர்கள் வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் அதுக்கப்புறம் நந்தன் கால்வாய் திட்டத்தை யாருமே செயல்படுத்தல என்னாச்சுங்க ஊருக்கு தண்ணி இல்ல விவசாயம் பண்ண முடியல இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் படித்து விட்டு ஊரை விட்டு வெளியே சென்று கொண்டிருக்கின்றார் அதனால நீங்க நல்லா யோசிக்கிறீங்க அம்மா தாய்மார்களே பெரியவர்களே ஒரு ஏழுமலை அண்ணன் நீங்க தேர்ந்தெடுப்பது மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மாறப்போறது இல்லைங்க அவங்க அப்படியே இருக்க போறாங்க ரெண்டு வருஷம் ஆனா ஒரு ஏழுமலை அண்ணனை தேர்ந்தெடுப்பது மூலமாக தமிழகத்தினுடைய அரசியலை நீங்க மாற்றப் போறீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி வரும் என்கின்ற ஒரு அன்புமணி என்ன தேர்ந்தெடுப்பதன் மூலமாக தமிழகத்தினுடைய நீங்க பெரியவர்களின் தாய்மார்களே அண்ணன் சி அன்புமணி அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாறுல அப்படியே பணி இருக்கார் இரண்டாயிரத்தி பதினாறுல நீங்க ஓட்டு போட்டீங்க அன்னைக்கு வெற்றி வாய்ப்பு கொடுங்கள் ஆனா அன்புமணி என்ன அன்னையிலிருந்து இன்று வரை எட்டாம் ஆண்டு காலம் அவருடைய துணைவியார் பள்ளிக்கூடத்தினுடைய ஆசிரியரா இருக்கிறார் அரசு பள்ளி ஆசிரியர் மாணவர்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கிறாங்க எளிமையான ஒரு குடும்பம் விவசாய குடும்பம் மக்கள் பிரதிநிதி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணம் நம்முடைய அண்ணன் சி அன்புமணி அவர்கள் நம் முன்னால் மக்கள் பிரதிநிதிக்கு உதாரணம் இதை விட நல்ல வேட்பாளர் இல்லைங்க நல்ல வேட்பாளர் நம்ம சொல்லாதீங்க பிடிக்க முடியாது நீங்க கூப்பிடுற குரலுக்கு இவர் நம்ம உங்க ஊருக்காரர் இருக்காங்களே அந்நியூருக்கார் அவர் மாதிரி கெஸ்ட் ஹவுஸ் கட்டி கே என் கொண்டு வந்து தங்க வச்சு அதை வச்சு சீட்டு வாங்கி பணத்தை இல்லைங்க சாதாரணமான ஒரு ஏழை சங்காரனாக இருக்கக்கூடிய அண்ணன் அன்புமணி அவர்கள் அதனாலதான் உள்ளூர்லயே இவருக்கு அதிகமான மரியாதை கொடுத்து நீங்க ஓட்டு போறீங்க ஒன்றாக இணைந்திருக்கிறார் மருத்துவர் ஐயாவுடைய பெருமை தமிழ்நாட்டை தாண்டினீங்கன்னா இந்தியா முழுவதும் மருத்துவர் ஐயாவுடைய பெருமைய பேர் பீகார்ல டெல்லியில எங்கிட்ட கேட்கிறாங்க எங்க உங்க ஊர்ல மருத்துவர் ஐயான்னு ஒருத்தர் இருக்காருங்களா அரசியல் அவர் என்ன சட்டமன்ற பாராளுமன்றத்திற்கு போகவே மாட்டார் எடுத்திருக்காங்களா என்னிடம் பீகார்ல டெல்லியில டெல்லியில் நான் சொல்லுவேன் பெருமையாக ஆமா அவர் அரசியல் இருப்பதே ஒரு சமூக மாற்றத்திற்கான குடிப்பழக்கம் எங்கேயும் இருக்கக்கூடாது ஏழை மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் சமூக நீதி நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக எண்பத்தி ஆறு போராடக்கூடிய ஒரு மூத்த தலைவராக தேசிய ஜனநாயக கூட்டணி இந்தியாவில் இது போன்ற ஒரு தலைவர் இல்லை மருத்துவமனை இன்னைக்கு நம்ம நாம் மரியாதை செலுத்துறோமா டாக்டர் எப்ப நாம மரியாதை செலுத்த போறோம் அவருடைய கனவை எப்ப நம்ம நடவாக்க போறோம் எத்தனை காலம் டாக்டர் ஐயா பேசிக்கிட்டே இருப்பாங்க மது இருக்க கூடாது டாஸ்மார்க் ஒழிக்கப்பட வேண்டும் மக்கள் முன்னேற வேண்டும்னு எத்தனை ஆண்டுகள் பேசிட்டே இருக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது இயக்கமாக இருந்த காலத்திலிருந்து கட்சியாக மாறிய காலத்திலிருந்து தொடர்ந்து டாக்டர் பேசுறாங்க அவருக்கு நன்றி கடனாக அண்ணன் சி அன்புமணி அவர்களை நாம் பாமெல்லாம் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று இந்த தேசிய தலைவராக இருக்கக்கூடியவர் உலக மக்களுடைய அன்பையெல்லாம் பெற்ற ஒரு ஒப்பற்ற தலைவராக இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமர் உலக நாடுகள் எல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைவர் முடியாது என்று சொன்னதை எல்லாம் இந்த பத்தாண்டுகள் முடித்து காட்டிய பெருமைக்கு சொந்தக்காரர் இப்படிப்பட்ட இரண்டு தலைவர்கள் இணைந்திருக்கின்றார்கள் காரணம் தமிழகத்தினுடைய முன்னேற்றம் தமிழகத்திற்கான மாற்றம் இப்போது நடக்கவில்லை என்றால் எப்பொழுதும் நடக்காது என்ற காரணத்திற்காக இதற்கெல்லாம் அச்சானியார் பிள்ளையார் சொல்லியார் அண்ணன் அன்புமணி அவர்களுக்கு மாம்பழம் சின்னத்தில் பத்தாம் தேதி நாம் செய்ய வேண்டியது வாக்களிக்க வேண்டியது பத்தாம் தேதி நாம் செய்ய வேண்டியது ஒரு ஓட்டு பக்கத்தில் கள்ளக்குறிச்சி இருக்குது நேற்று பாருங்க திருவண்ணே நல்லூர் அங்கு ஒருத்தருக்காக கள்ளச்சாரத்தில் இருந்தாங்க கள்ளக்குறிச்சியில் அறுபத்தி அஞ்சு பேர் போன ஆண்டு செங்கல்பட்டு விழுப்புரம் இருபத்தி ரெண்டு பேர் இன்னைக்கு தமிழகம் முழுவதுமே எங்கே பார்த்தாலும் கூட கள்ளச்சாராயத்தை பொறுத்தவரை அது தனி போல போயிட்டு இருக்க தனி மாதிரி போ திமுக காரங்களே சாராய ஆலை நடத்துற கீழ இருக்கிற திமுக என்ன சொல்றான் அண்ணே டிஆர் பால் அண்ணன் நீ சாராய ஆலை நடத்துற உள்ளூர நான் கொஞ்சம் கள்ளச்சாராயம் பாருங்க நீ மட்டும் சாராய ஆலை நடத்தினால் அன்பு பெரியவர்களே தாய்மார்களே நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் கள்ளச்சாராயம் ஒழிக்கப்பட வேண்டும் என்றால் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக இங்கே போட்டியிடக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக போட்டியிடக்கூடிய அண்ணன் அன்புமணி அவர்கள் இங்கே வெற்றி பெற வேண்டும் மாம்பலம் சின்னத்திற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் காரணம் காரணம் இங்க யாருமே சாராய அதிபர் இல்லைங்க இங்க யார்கிட்டயும் சாராய சரி இல்லைங்கம்மா இங்க எல்லோருமே பாட்டாளிகள் குடியான்கள் இருக்கக்கூடிய எல்லாமே விவசாயம் மக்களுக்காக அரசியல் செய்ய வேண்டும் மாற்றத்திற்காக நிற்க வேண்டும் என்று நீங்க நின்று கொண்டிருக்கின்றோம் அதற்கெல்லாம் சாட்சியாக ஜூலை பத்தாம் தேதி நீங்க போட போற ஓட்டு பேச போதுமா அது மட்டும் இல்ல இன்னொன்று நீங்க நல்லா புரிஞ்சு கொண்டு வேண்டாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இதே விக்கிரவாண்டிக்கு திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதி நான் படிக்கிற பாரு வராக கால்வாயை சந்திரபாணி தொண்டையாற்றுடன் இணைத்து ஆவணம் செய்யப்படும் திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு விக்கிரவாண்டி செயல்படுத்தலைங்க விக்கிரவாண்டியிலே அரசு கலை அறிவியல் கல்லூரி தொடங்கப்படும் செயல்படுத்தலைங்க செயல்படுத்தவில்லை அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சொன்ன வாக்குறுதியே செயல்படுத்தல இருபத்தி நான்குல புதிதாக வாக்குறுதி தூக்கி கொண்டு வந்திருக்கிறான் அருமை பெரியவர்களே தாய்மார்களே திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை பொய்யை சொல்லி ஆட்சியில் இருக்கிறான் சட்டம் ஒழுங்கு என்பது அதனால இருக்கு இதே காவல்துறை தமிழகத்தினுடைய கம்பீரமான காவல்துறை ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையாக நம்முடைய காவல்துறையை பேசும் திமுக்துறையை கையை கட்டி போட்டு காவல்துறையினுடைய கையை கட்டி போட்டு கையில இருக்கக்கூடிய கட்டை அவிழ்த்து விட வேண்டும் காவல்துறை மூலமாக கம்பீரமான சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட வேண்டும் தமிழகத்திலே பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்க வேண்டும் இந்த டாஸ்மாக் கடை ஐயாயிரத்தி ஐநூறு ஐயாயிரத்தி ஐநூறு கடை நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடி அரசுக்கு வருமா ஒரு ரூபாய் இல்லை நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடி இவர்கள் நடத்தக்கூடிய இருக்கக்கூடிய மதுபானங்கள் விற்பனை நடத்தப்பட வேண்டும் என்பதற்காக அரசு அரசுமார்களை தமிழ்நாடு தாங்காது ஆனால் நீங்க இங்க இருக்கக்கூடிய திமுக வேட்பாளரை வெற்றி பெற பெறீங்கன்னா அது நூத்தி முப்பதுல ஒண்ணு அது கடல்ல ஓட்ட உப்புமா ஆனா இங்க இருக்கக்கூடிய அண்ணன் சி அன்புமணி அவர்கள் வெற்றி பெறும் பொழுது தங்கத்திற்கு வைரத்திற்கு சமமாக கண் என்பது போல உங்களுக்காக பணி செய்யக்கூடிய மண்ணினுடைய நீங்கள் வெற்றி பெற இன்னொரு எம்எல்ஏ குடுத்து என்னங்க ஆனா இங்க அந்தமணி அவர்கள் வெற்றி பெறும் பொழுது ஒரு பெரிய செய்தியை தமிழக மக்களுக்கு இங்கிருந்து அந்தியூர்ல இருந்து சொல்றேன் விக்கிரவாண்டியில் இருந்து சொல்றேன் நேர்மையின் பக்கம் நிற்க போகின்றோம் வளர்ச்சியின் பக்கம் நிற்க போகின்றோம் தமிழகம் அடுத்த கட்டம் செல்ல வேண்டும் என்பதற்காக நீங்கள் மாம்பலர் சின்னத்திற்கு ஜூலை பத்தாம் தேதி வாக்களிக்க வேண்டும் என்று பணிவன் போது கேட்டுக்கொண்டு இங்கே நம்முடைய எல்லா நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய எல்லா தலைவர்கள் தொடர்கள் இருக்கிறார் பாட்டாளிகள் நின்று கொண்டிருக்கின்றார் இன்னைக்கு பாட்டாளிகள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறது இன்னைக்கு பட்டி போடுறது எல்லாம் பாட்டாளிகள் அனுமதிக்க போவது கிடையாது அதனால திமுக காரங்க சும்மா அந்த பட்டி கட்டியும் சுத்திட்டு இருக்கிறார் அதனால் காவல்துறை நண்பர்களுக்கும் கூட நான் வேண்டுகோள் நடக்கின்றேன் ஜனநாயகத்துல ஒரு நேர்மையான முறையில தேர்தல் நடக்கணும் ஜனநாயகத்துக்கு என்ன செய்ய வெளியூர் எடுத்து வந்தவங்க பட்டி போடுறவங்க மதுபானத்தை வைக்கிறவங்க பிரியாணியை கொண்டு போய் கொடுத்து ஓட்டு வாங்க முயற்சிகளும் ஊரை விட்டு துரத்தி விட்டு நேர்மையாக உள்ளூர்ல பணி செய்வதற்காக இருக்கக்கூடிய அண்ணன் சி அன்புமணி அவர்களுக்கு மக்கள் ஆதரவு பெருகிக் கொண்டே இருக்கிறது செல்லிக்கை நேரத்தில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் அன்பு சகோதர சகோதரிகளை எதற்கும் நீங்க பயப்படாது ஆளும் கட்சியினுடைய அதிகார அத்துமீறதுக்கெல்லாம் நீங்கள் பயப்பட தேவையில்லை காரணம் இங்கே மௌன புரட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்ன நடந்தாலும் மக்கள் முடிவு செய்து விட்டார்கள் மாம்பழத்திற்கு என்னுடைய வாக்கு நான் வாக்களிக்க போகின்றேன் என்பது தெளிவாக இருக்கிறார் அது மட்டுமல்ல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆற்றல் மிகுந்த தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய பெயரும் அண்ணன் சி அன்புமணி அவர்களுக்கு ஒரே பெயர் எப்படி நீங்க அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு மாற்று அரசியல் எடுக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்றார்களோ அதுவும் கூட இங்கே சாத்தியமாகும் விக்கிரபாண்டியில பாட்டாளி மக்கள் கட்சி மாம்பலம் ஜனத்துல அண்ணன் வெற்றி பெறும் பொழுது ஒரு புதிய அரசியல் சரித்திரம் தமிழகத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னைக்கு அன்புமணி என்ன பிஏ படிச்சிருக்கீங்களே பிஏ படிச்சிருக்காங்க இதே நம்ம ஆர்எஸ் எஸ் பாரதி அண்ணன் திமுக என்ன சொல்லுவாரு நாயெல்லாம் பிஏ படிக்கலாம் கேட்டிங்களா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசினார் தமிழ்நாட்டில் நாயெல்லாம் பிஏ படிக்கிறாங்க நாய் நாயெல்லாம் பிஏ படிக்கிறாங்க பிஏக்கெல்லாம் மரியாதை இல்லை அதெல்லாம் திமுக போட்ட பிச்சை மக்கள் பி ஏ படிப்பது திமுக போட்ட பிச்சை நான் எல்லாம் படிக்கிறேன் அப்படி அந்த அளவுக்கு அதிகாரம் அவர்களுக்கு கொழுப்ப மாறி வைக்கிறார் வாயில வர்றதெல்லாம் பேச முடியும் என்கின்ற அளவுக்கு ஆர் எஸ் சோழபியாளர்கள் பேசி விட இருக்கிறார் ஆனால் ஆம்புலன்ஸ் வழங்கய்யா கொஞ்சம் வழி விடலாமா அந்த வழி ரோட்டேல்லா ஐயா அதனால் இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய அன்பு ஜகங்களுக்கும் கூட நீங்கள் மறந்து விடாதீர்கள் இந்த முறை அண்ணன் ச அன்புமணி அவர்களுக்கு நீங்கள் வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல ஜூலை பத்தாம் நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நம்முடைய அன்பு தொண்டர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு தொண்டர்கள் தலைவர்கள் நின்று கொண்டிருக்கின்றனர் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்பு தலைவர்கள் தொண்டர்கள் நின்று கொண்டிருக்கின்றனர் கொஞ்சம் ஆம்புலன்ஸ் அதான் இங்க இருக்கக்கூடிய நம்முடைய எல்லா தொண்டர்களுக்கும் கூட அதிகமான நேரம் இல்லைங்கம்மா இன்னைக்கு தேதி ஆறாம் தேதி ஏழாம் தேதி எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி பிரச்சாரம் இல்லைங்கம்மா பத்தாம் தேதி ஓட்டு போறோம் ஏன்னா மூன்று நாட்கள் மட்டும்தான் இருக்கிறது மிக கடுமையாக களப்பணி செய்ய வேண்டிய நேரம் இன்னும் மூன்று நாட்கள் மட்டும்தான் இங்க இருக்கக்கூடிய எல்லா தாய்மார்கள் சகோதரிகளுக்கு எங்களுடைய வணக்கத்தை நன்றிகளை தெரிவித்து எல்லா வீட்டுக்கும் நீங்க ஏறி இறங்கம்மா பட்டியல் அரைச்சா கூட நைட்டு தொடர்ந்து தானே போறாங்க எட்டு மணிக்கு மேல வீட்டுக்கு வரத்தானே போறாங்க எல்லா வீட்டுக்கும் நீங்க சென்று எளிமையின் உருவமாக இருக்கக்கூடிய அன்புமணி அவர்களுக்கு ஆனால் நீங்கள் அன்புமணி அண்ணவர்கள் சார்பாக நீங்கள் அந்த பிரச்சாரத்தில் ஈடுபட வேண்டும் என்று சொல்லி இங்கிருந்து எல்லா அன்பு தொண்டர்களும் கூட கலந்து இன்னும் மூன்று நாட்கள் கடுமையாக நீங்கள் பணி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்பு நிர்வாகிகள் நம்மோடு இருக்கின்றார்கள் அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டிய நேரம் நம்முடைய சேலம் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய அன்பு சகோதரர் அண்ணன் அருள் அவர்கள் இருக்கின்றார்கள் அவர்களுக்கு என்னுடைய நன்றி நிலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் ஏஜி சம்பத் அவர்களுக்கு என்னுடைய நன்றி நிலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய அண்ணன் கதிர் ராசவத்ரம் அவர்கள் கத்திரியசேகர் அவர்கள் அண்ணாதுரை அவர்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மேகநாதன் அவர்கள் திருநாவுக்கரசு அவர்கள் பச்சையப்பன் அவர்கள் பிரகாஷ் அவர்கள் குமார் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வி ஏ பி கலிவர்தன் அவர்கள் மாநில செயலாளர் அருமை சகோதரர் அசோக் அவர்கள் மீனாட்சி நித்யாசுந்தர் அவர்கள் இங்க இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு தலைவர்கள் தொண்டர்கள் அதே மூலம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் அன்னியூர் சிவசிவசந்தி அவர்கள் எல்லா நிர்வாகிகள் பெரிய பட்டாளமாக நின்று கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா தலைவர்கள் எல்லா தொண்டர்களுக்கும் நன்றி தெரிவித்து தாய்மார்கள் மலையை புறப்படுத்தாமல் தாய்மார்கள் நிற்கிறீங்க உங்களுடைய பாதத்தை தொட்டு உடனே எங்களுடைய நன்றிகளை தெரிவித்து மறந்து விடாதீர்கள் அண்ணன் சி அன்புமணி அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பாக நீங்கள் கொடுக்க வேண்டும்